ஏன் காலதாமதம்?
ஆ,
ஏன்டா நேரம் பார்த்து வந்தீங்க?
ரெண்டு பேரும் இருக்கிற யாரு கேக்குற சொல்றது?
நீதான்டா.
யாரு கேக்குறது?
நானு.
கேளு.
சத்தாண்டா சேரு.
ஏய், உனக்கு என்ன நேரம் ஆமா, உனதாண்டா.
நான் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. யார கேக்குற? என்ன கேக்குற?
ஏன் காலதாமதம்?
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
அதற்குண்டான விளக்கம் என்னிடத்திலே.
யாரு கேட்டு சொல்லணும்? யார் சொல்றது?
நீதாண்டா.
யாரு கேக்குறது?
நானு.
கேளு.
என்ன கேட்க?
பென்சில் ஒட்டிடுறாங்களா? வரா டேய், பென்சில் ஒட்டிடுறாங்க உனக்கு.
ஏய்,
கம்மியா என்ன வாய் கம்முன்னு தானே நான்.
யாரு வாய?
ஓ ஓய்யா ஓய்யா, அவனும் என் மூட்டு மேலே யாரு?
வாய இருக்கட்டும். ஏய், சரி, உனக்கு என்ன நேரம் சொல்லு.
சிடான் பீஸ் கம்மா.
அமரங்க.
இரு சாமி இரு. பீரால பீரால துணி மாட்டேன். ஆ பீரால.
இங்க இருக்குது பீரோ.
அதுவா பீரோ?
ஆ
இதுனா மர பீரோவா இல்ல ஸ்டீல் பீரோவா? அது பீரோ சொல்றேன் நான் சொல்றேன்.
ஏய் மர பீரா இல்லடா சாமியா.
ஐயா ஐயா
போல்டு போல்டு லூசா போட்டுக்குது. போல்டு லூசா போட்டு.
போவா
மாமனாரே கோவப்படாதே.
ஏய் மாமன்னா,
மன்னருக்கெல்லாம் மன்னர் மாமா மன்னர்.
அமருங்கள் மன்னா.
மன்னர் வரே மன்னவரே மன்னவாரி துண்ணவரே.
அங்கதான் வாயில சொல்றாரா?
உட்காரு, கோவப்பட்டா குசு வருங்க.
சரி விடு.
ஏய்,
கத்தி பேசினா ஆய் வரும்.
டேய், ஏய், அதெல்லாம் வரட்டா. உனக்கு என்ன நேரம் சொல்லு.
ஏய் அனாவசியமா கேள்வி கேக்குறியா? வந்து சொல்லி எம்ம நேரம் தெரியுமா? ஏய் கடுப்பாத்தி வைக்கிறீங்க.
என்னடா முறைக்கிறான் இவன்?
காரணம் இருக்குதுங்க.
என்ன?
யாரு யார வேணாலும் என்ன கேள்வி ஒன்னாலும் கேட்டுடலாம்.
ஆ,
கேட்ட கேள்விக்கு யோசனை செய்து பதில சரியா சொல்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
அப்படியா?
நீங்க கேள்வி கேட்டுடுறீங்க, நாங்க தெரிஞ்ச தெரியல பதில் சொல்லிடுறோம்.
ஆ.
இன்னைக்கு ஒரு மாதத்துல நாங்க கேக்குறோம், நீ பதில் சொல்லு.
ஏய், கேள்வி என்ன நீங்க கேட்க போறீங்களா?
என்ன ஏன் என்ன தெரியாதா?
நான் யாரு?
இரு, இருக்கட்டும் இருக்கட்டும்.
இந்நாட்டு மன்னாதி மன்னன். நீங்க இருவர் யாரு?
யாரு இருக்கட்டும்.
வேலைக்காரன். கேள்வி மன்னனை பார்த்து கேட்கணும்.
ஏங்க முடிசார்ந்த மன்னர் நீங்க, எல்லாம் கற்று வந்தவர் நீங்க. எங்க கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
அப்படியா?
ஆ ஆமா, உக்காரு.
உங்களுக்கு ஆசை. சரி கேளுங்கண்ணா.
உக்காரு உக்காரு.
கேளுடா கேளுடா
ஆ சிஷ்யா, அவுத்து உதறா.
கேட்கட்டுமா?
கேளுடா.
இருபத்தொம்போது மா வரணும்,
இருபத்தி ஒன்பது மா வரணும்.
மா வரணும்.
ஆ,
அண்ணா பதிலும் விளக்கும் பொருள் அதிலே அடங்கிருக்கணும்.
அதுலயே அடங்கிருக்கணும்.
ஆமாம், ம்
சரி, கேள்வி கேளு.
அதான் கேள்வி கேள்விகள்.
என்னடா
இருபத்தி ஒன்பது மா வரணும்.
எழுத்தால
இருபத்தி ஒன்பது மாதம் கேள்வி?
எண்ணிக்கையில இருபத்தி ஒன்பது மா வரணும்.
அதான் கேள்வி.
கேள்வி பதிலும் விளக்கமும் அதிலே அடங்கி இருக்கணும்.
அடங்கி இருக்குதா?
அதிலே அடங்கி இருக்கணும்.
அப்படியா?
சரி சொல்லு. ம் சொல்லு.
எனக்கு தெரியாதுடா.
ஆ தெரியாதால பையத்தினியா வந்தேன்.
சொல்றா.
வாயை குத்து சூத்த புண்ணாக்கிறேன்.
என்னடா கேள்வி இது? இருபத்தி ஒன்பது மாவர்ணமா
மேல
சொல்ற?
நான் சொல்லிட்டுமா அந்த இருபத்தொன்பது மாதம்?
ஏய் சொல்றா.
இப்போ வீட்டில் நீ இருக்கிற, உங்க மனைவி இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்கீங்கன்னு வச்சுக்கோ.
ஆமா இருக்காங்க. ஆ
நீங்கள் ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பாடு செஞ்சு சாப்பிடுங்க.
ஆமாண்டா,
மூணு வேளை சாப்பாடு செய்யணும்னா எவ்வளோ அரிசி போட்டு சமையல் செய்வ?
ரெண்டு பேருக்கு ஒரு கையாச்சி போடுவோம்.
ஊரில் வந்தால் மட்டும் பேசின்னு தீனி தூண்டுற ஏன்?
நமக்காகவே செய்யறாங்கடா ஊராரு.
ஏய், முப்பத்தி ரெண்டு தானங்கள் இருந்தாலும் சரி, ஒரு மனுஷன் வாழ்நாள்ல போதும் சொல்றதுனா எஞ்சான் உடம்புல ஒரு வயிறு சாப்பாடு மட்டும்தான்டா.
ஆ
எஸ்,
நமக்காக செய்யற சாப்பாட்டை நம்ம வீணாக்க கூடாது.
அதான்.
அதானே சாமி?
உதறான காலுகளை தெரு
யாரு அவன் தான் உதறான், நீனா வாரி பின்னால வச்சுட்டு வந்துட்டான்.
ம்
யாரு நாங்க கறி சாப்பிட்ட பாத்தியா நீ?
தெய்வம். ஆ இல்ல எனக்கு
உனக்கு இடம் கிடைக்கணும், உனக்கு பொறாம உனக்கு.
ஆமா நாலு வடை சாப்பிட்டா சொல்றா.
உக்காரு உக்காரு.
சரி, உனக்கும் உன் மனைவிக்கும் சேர்த்து ஒரு கையடிச்சு போடுற.
ஆமாண்டா,
அந்நேரத்துக்கு ஒரு நாலு பேர் விந்தாடி வீட்டுக்கு வந்துடுறாங்க.
வரதான் செய்வாங்க.
அந்த நாலு பேர் வந்துட்டாங்கன்னா நீ போட்ட கையடிச்சு பத்துமாங்க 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 அம்மா தாலியா இருக்க பத்துமா பத்துமா
அது எப்படா பத்தா? பத்தாதுடா பத்தாதுடா டேய் பத்தாதுடா பத்தாது. இருபத்தி ஒன்பது மாவுல பத்து மா வந்து விட்டது.
என்ன
பத்மா இல்லைங்க அம்மா, பத்துமா வந்துட்டா மீதி.
பத்து மாடா. ஆ ஆமாண்டா, பத்தொன்பது
ம்
பத்தொன்பது மாகுது.
இருக்குது.
ஒரு சின்ன பையனை எடுத்துக்கோ, அவனை எடுத்துக்கோ.
குழந்தை குழந்தை
அவனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசை.
ஏய், குழந்தை தான் கிடையாதுடா.
இருக்காதாடா குழந்தைக்கு?
தேனு மேல ஆசைப்படாதவங்க யாருமே இருக்க முடியாது.
ஏ சைலன் சைலன்.
நாளைக்கு சாவ போற கிழவன் கூட தேனு மேல ரொம்ப ஆசையா இருக்கும். அவ்வளோ ஏன் ஐயா உங்களுக்கு தேனு பிடிக்குமா பிடிக்காதா?
ஆமா,
ரொம்ப ரொம்ப பிடிக்குமே.
தேனை கையில கொடுத்தா எப்படி சாப்பிடுவேன்?
கையில ஊத்தி நக்குவ.
நகர பையன்.
ஏய்
ஏய் நக்கி தானே சாப்பிடணும்.
நக்கிதான் சாப்பிடு.
அப்படியே குடிப்ப.
அதே தான் அதே தான் அதே.
அவனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசை.
சரி
அவன் ஒரு தென்னை மரத்தடியில நின்னுங்கிறான்.
நிக்கிறேன்.
மேலே தேன் கூடு கட்டிங்குது.
ஆ
கீழே அந்த பையன் பார்க்கறான் மேலே.
ம்
அவனுக்கு அந்த தம்ம துண்டு பையனுக்கு தேன் எட்டுமாங்க?
அது எப்படி எட்டும்?
ஆ அதானே எட்டுமாங்க எட்டுமா எட்டுமாங்க எட்டுமா எட்டுமா.
அவன் தான் குழந்தையாச்சே. எட்டு மணி அவனுக்கு. எட்டாதுரா எட்டாதுரா டேய் எட்டாதுரா விடு, எட்டுமா வந்து விட்டது.
முதல்ல பத்மா, இப்ப எட்டுமா, மீதி.
பத்து எட்டு பதினொன்னு
ஆ
இப்போ பதினோரு மாக்குது இல்ல?
இருக்குடா.
எங்க வீட்டுல பூனைக்குது, உங்க வீட்டுல எலிக்குது.
பூனை எலி பூனை எலி.
எங்க வீட்ட உங்க வீட்ட எங்க வீட்டு பூனை வந்து உங்க வீட்டு எலியாண்ட வந்தா அந்த எலி அஞ்சுமா?
அது எப்படி அஞ்சா? ரெண்டுக்குமே பகடா. அதுக்கு
பகையா இருந்தாலும் மன்னர் வீட்டு எலி வேலைக்காரன் வீட்டு பூனைக்கு அஞ்சுமா?
அஞ்சுமா? அஞ்சாதுரா
ஆ
அஞ்சுமாங்க அஞ்சுமா அஞ்சுமா ஏய் அஞ்சுமா அஞ்சுமா.
அஞ்சாதுரா டேய் அஞ்சாதுரா டேய் அஞ்சாதுரா அஞ்சுமா?
ஆ பதினோரு மாவுல அஞ்சுமா வந்துட்டா மீதி.
ஆமாண்டா வந்து விட்டது. ஆறு
ஆ
இது வந்து நாடகம் நம்ம நத்திங்கிறோம்.
நாடக சபை.
ஆமாங்க, நான் எது சொன்னாலும் நீ கோவப்படக்கூடாது.
நல்லதா இருந்தா கோவம் வராது.
சத்தியமா நான் இந்த கெட்டதெல்லாம் சொல்ல மாட்டேன், நல்லதான் சொல்லுவேன்.
ஆ சரி சொல்லு.
கதை கதை
கதை சொல்லிங்கிறேன் நான்.
அதில சரி சொல்லு.
சரியா? நீ எது சொன்னாலும் கோவப்படக்கூடாது.
சரிப்பா.
மீதி இருக்கிறது எவ்வளோங்க?
ஆறு ஆ
ஆறு மாகுது. இப்ப உன் மண்டாட்டி தேவடியா
இரு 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 என்ன என்ன கோபம்?
ஏய், நான் யாரு நாட்டு மன்னாதி மன்னன் நானு, என் மனைவி யாரு நாட்டு மகாராணி.
இரு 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 இரு. ஐயோ தெய்வமே, இரு. ஐயோ ஐயோ, அப்படி கிடையாது.
சொல்லாமடா அந்த வார்த்தைய
இதான் கோவப்படாத கோவப்படாதுன்னு சொல்றது.
சொல்லாமடா.
அது உங்க மனைவி சொல்றது கிடையாது.
ஆ
இப்ப குழந்தைக்கு வீட்டுல நீ கதை சொல்ற, கதையில பூதம் வருது பேய் வருதுன்னா வருமா?
ஆமா வராது.
கதை வேற இது வேற.
ஆமா
இப்ப நம்ம என்ன சொல்லிக்கிறோம்? கதை கதை
கதை சொல்லுங்கிற
கதியில வருதா இது?
கதையில உக்காரு.
கதையில வரும். என்ன சாமி
கதியில தானா?
பின்ன என்ன அப்படி நெஜத்தை சொல்ல முடியுமா?
ஒரு நாட்டு மன்னர்
இப்ப கதையில உன் மண்டாட்டி யாரு?
எப்படியா
அதான்
கதியில வருது?
கதையில
கதையில கதையில
ஆ சொல்லு.
என் பொண்டாட்டி பத்தினி.
ஏய் சூப்பர் ராணி.
என்ன ஆ பத்தினி
இவர் மனைவி தேவடியா, உன் மனைவி பத்தினி. ஏன் அதே மாத்தி உன் மனைவி தேவடியா இருந்தா இவர் மனைவி பத்தினியா இருந்தா
கதை வராது, கதை வராது. நீ வெடி வெடி நத்துனாலும் யாருக்குமே கதை புரியாது, வராது.
அதான் வராதா? எப்படி?
இப்ப எல்லாருக்குமே தெரியும், ஹரிச்சந்திரா நாடகம் இருக்குது, வாலி மோட்சம் நாடகம் இருக்குது.
சரி, அதே கிரேதாயுகம், அதே ராமாயணம் திரேதாயுகம்.
ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு நைட்டு நாடகம் ஆனா கதை யாருன்னா புரியுமா?
ஏய், ஹரிச்சந்திரா புராணம் வேறு, ராமாயணத்தை வர ஒரு சின்ன பகுதி வாலி மோட்சம் வேறு, தனி தனிடா.
அது தனி தனி இல்ல. அந்த மாதிரி தான். ஐயா மொண்டாட்டி யாரு?
எப்படியா
என் மொண்டாட்டி யாரு?
பத்தினி.
பத்தினி.
பத்தினி. இப்போ உன் மொண்டாட்டி தேவடியா வந்து என் மொண்டாட்டி பத்தினி பத்தி தேவடியான்னா என் மொண்டாட்டிக்கு மனசு ஆறுமா?
அது எப்படி ஆறா? கோவம் தான் வரா.
அது சொல்லு. ஓ ஆறுமா?
மனசு ஆறாதுரா. ஏ ஆறாதுரா.
ஆறுமா?
ஏ ஆறாதுரா.
ஆறுமா? ஆறுமா? ஆறுமா?
ஆறுமா?
நான் கேட்டது எவ்வளோ?
மொத்தம் சேர்த்தா இருபத்தி ஒன்பது.
இப்ப பதில் உனக்கு புரிஞ்சுச்சா?
தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சுடா.
விளக்க தெரிஞ்சுச்சா? இதான் கேள்வி கேட்கறது எப்படி, பதில் சொல்றது எப்படி, இப்பதான் புரிய வச்சேன் நான்.
அப்படியா?
ஆமா, பாத்துட்டியா நீ?
உனக்கு இருக்குடா. ஏய் அறிவு இருக்கான்னு சொல்ல வந்த.
அறிவில அறிவில. அட அதை விடுங்க, அவன் நடக்கிறான். நீங்க வந்த விஷயத்த பேச மணி ஆகுது பாரு.
இந்த கனகபுரி நாட்டை,
மூணா பக்கம் எக்கச்சக்கமான கூட்டம். சிரிக்கிற நேரத்துல சிரிங்க, தயவு செய்து மற்ற கதை கவனிங்க. எந்த அளவுக்கு அமைதியா இருக்கோ அந்த அளவுக்கு நாடகம் சிறப்பா இருக்கும். தயவு செய்து அமைதியா இருங்க. சைலண்ட் பேசு.
இந்த கனகபுரி நாட்டை,
நீங்களும் பேசி நாங்களும் பேசி கதை நான் புரியாத போயிடும். மழை போல பெய்யுது பனி, நாய் போல கத்தி கிடக்குறான் ஒரு ஆள். தயவு செய்து அமைதி, சைலண்ட், அமைதி, அமைதி, சைலண்ட் பேசு.
இந்த கனகபுரி நாட்டை எல்லாம் அமைதியா இருக்கிறாங்க. நீ தானே கூச்சல போடுற.
ஆனா நீ சரியான பூனை காசு இல்லையா?
போய்விடா நீ.
யாரு செங்கோலுவி நீ?
ஏய்
செங்கோலுவி செங்கலுவி நீ.
ஆமாடா.
என்ன பின்ன அடி வயிற்றுல பேசுற வசனம் அந்த உட்காந்துக்கிற மக்கள் காதுல வீணா கதை நான் புரியும். பேசுற மக்கள் அமைதி பட்ட
ஏய் புறா வாயா.
வாய் திறந்து கேளு.
சும்மா கூச்சல போடுறான்.
ஏய் ஓயா உட்காரு ஓயா.
இந்த கனவு நாட்டை கனக மன்னன் என்ற பெயரால் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன். டேய் யாரவா நான் பேசுறேன்ல,
நீ போய் பேத்து போய் கத்தி கிடக்குற.
நீ ஊ போட்ட வேண்டியதானே எனக்கு தர்ற வாய.
நீ தான் மூடுற வாய நீ.
சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆமாங்க,
இப்படி இருக்கிற நேரத்தில் நம்முடைய நாட்டு மக்களுக்கு என்னங்க போய் கூப்பிட்டு
ஏய் ஏய் என்ன பேசுங்கிறாரு? இன்னமும் எவனோ செத்தான் எவனோ அதுல நீ மாட்டும் அங்க போயிட்டு செத்து மாடு மாதிரி சுத்துங்கிற நீ போட்டுக்கிட்ட பப்புனு வேஸ்தானா?
அவன்
பேசுகாரங்க பேசும்போது ஆமா ஐயா உண்டு ஐயா சரி ஐயான்னு கேட்கற கேள்வி பதில் சொன்னாங்கன்னு அவங்களுக்கு பேசுற வசனம் வரும். ராஜா கொட்டாவில் எப்படி ஒன்னாலும் இருக்கலாம், வெளியே வந்துட்டு வேஷம் போட்டு நாய் வேஷம் போட்டு வாயை வைக்கணும் வாயை வச்சுதான் ஆகணும், புரியுதா? இன்னும் தினம் முறைக்காதடா, இன்னும் உடம்பு இந்த பெருசாக்கிட்ட தூக்கி ஸ்டார்ட் பண்ண பாத்துக்கிறியா?
டேய் சரி விட்றா விட்றா. டேய் டேய் சின்ன பையன்டா அவன்.
மாலை ஏத்தன்னு வையா. ஏய் முறைக்காதடா, பென்சில் வச்சிருப்ப முறைக்காத.
டேய் வாடா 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 வாடா.
என்ன அடிக்கிற அடிங்க மாலை அரைப்படி மூத்திரம் இங்கே போயிடுங்க.
டேய் வேணா விட்றா.
வேற யாருக்கெல்லாம் இல்ல முறைக்கிறான் பாருங்க.
அவன் உன்னை விட சின்ன பையன்.
தப்பு அப்படின்னா முடிஞ்சு வச்சு மொத்தம் முறைக்க
டேய் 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 போங்கடா போடா.
வேற மாதிரி
அவன் அறியாத மாதிரி என்ன கண்டா அவனுக்கு என்ன தெரியும்?
அது அறியத்ததியா அத்து போட்டா ஏழு ஊருக்காகும்.
ஆ உருவெல்லாம் பார்த்து போச்சு, வேற என்னதான் இருக்குதுங்க.
நல்லா நல்லா எம தூள மாதிரி இருக்குது பாரு அது.
சரி விடுப்பா.
சரி பேசு.
இந்த கனவு நாட்டை
அவரு கேட்டான்னா உன்னை கேட்டுங்கிறாரு பதில் நீ சொல்றான்னா.
சப்பா மேல எங்கறான்.
டேய் தம்பி, டேய் விநாயகா,
என்னடா?
என்ன என்ன பேச நாயா வேஷம் போட்டா வாய வச்ச மொத்தம் நீ வைடா வாய, என்ன வைக்க சொல்லாத.
டேய் டேய் டேய்
உன்னை கூட பூரா விட்டு அடிப்பேன்.
டேய் பூவே,
அடிக்கிற அடியில சொன்ன மொத்த கறிங்க முன்னோக்க ஓய்வு உனக்கு.
டேய் உனதான்டா.
யாருக்கிட்ட பேசுங்க?
டேய் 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 டேய்
அவனை மூஞ்சிக்கு பத்த பத்தியா சொல்லுவான். வேற யாருக்கிட்ட பேசு.
டேய் வாடா. டேய் டேய் பூவே,
ஏய் சொல்ல போடா கம்முனு. பையன் ஓவரா பேசிட்டு நெட்டி நெட்டின்னு அடிக்கிறதுக்கு தெரியும்டா.
விடு பெரியவனா வா.
அவனுக்கு அந்த கோய் கறி தான், எனக்கு அந்த கோய் கறி தான். யார் ஓவரா பேசி நிக்கிறான்?
ஏன்டா இந்த மாதிரி டேய்
வேற யாருன்னா பேசு.
ஏய் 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 என்னடா
ஏய் கறி மூஞ்சிய சூத்து மூணு வாரத்துல பட்டுன்னு அடிச்சுடுவேன் நான்.
என்னடா சொல்லுவாய்?
நியாயத்தை நீ கேளு. நான் பாட்டு சைலண்டாங்கிறா.
ஆ
அவன் என்ன என்ன போய் நெட்டி நெட்டின்னு வரான்டா அடிக்கிறதுக்கு.
அடிக்கிறதுக்கே வந்துட்டாரா?
ஆ என்ன பண்ண முடியும்?
என்ன அடி பாரு, அடி பாரு, அடிச்சு பாடுறா இன்னொரு முறை.
என்னடா பண்ண என்ன பண்ண முடியும்?
ஏய், இன்னொரு முறை அடிடா. போடு, இன்னொரு முறை அடிச்சு பாடுறா. அந்த பக்கம் போய் கூட்டம்
வந்தியா அண்ணன் ஹோட்டலில் அண்ணன் ஹோட்டலில் கறிகம் சாப்பிட்டியா?
இன்னும் இல்லை, நான் வந்து இருக்குது.
அப்படியா? பா சாப்பிட்டுலாம் பாட்டில் கிட்ட இருந்துச்சுக்கிறியா?
ஆஹா, சாப்பிட பாச வரைக்கும் கட்டு வந்துக்கிறேன்.
இந்த கையில இதை மூடிக்கணும், இந்த கையில மூடிக்கணும், லைட்டை போடு. ஏய்
ஏய் மாப்பிள, போடுறா
நீ மூடிங்கன்னு போட, அவனை போய் மூடிங்கன்னு போறான்.
போடுறா.
லைட்டு போனான்னா உங்க நீ துட்டு கொடுப்பியா அவனுக்கு? அவனு போய் வயசான அடிக்கிட்டு போறான்.
டேய் விட்றா.
ஏதோ உங்க ஆட்சி கட்டுப்பாடு கம்முன்னு போறான்.
சரி என்ன பாரு, முகத்தை பாரு.
மூஞ்ச பா சூச்சா பாத்துன்னு மூஞ்ச தான் நான் பார்த்து அதுக்கு மேல இருப்பேன்.
டேய் டேய் விடுங்கடா.
கொசுக்கெல்லாம் கொம்பு முளைக்குன்னு யாருக்கு தெரியும்?
டேய் விட்றா.
ஆ சாமி
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆமாங்க.
இப்படி இருக்கிற நேரத்தில் நம்முடைய நாட்டு மக்களுக்கு எந்த குறையுமில்லையே.
ம் ம் முறையிட்ட பார்த்தால குறை என்பது காண முடியாது கொற்றவா.
ம் இருந்தாலும் எனக்கு ஒரே ஒரு மகன் பிறந்தான்.
ம் ஒரே மகள்.
நான் கொடுத்துருப்பல என்ன மன்னர் குழந்தைங்க திருப்பதி போய் மொட்டை வச்சுன்னு வேண்டி ஏய்
இருக்குடா. வெளிநாடு சென்றிருக்கிறார். படிப்பு முடித்துவிட்டு இந்த நாட்டுக்கு வருகிறார்.
சரி, இச்செய்தியை
ஏய் போலாம்.
மனைவிக்கு.